நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் ராஜகணேசன், சர்க்கரை நோய் சிறப்பு மருத்துவர். சேலத்தில் முப்பது வருஷத்துக்கு மேலே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நவம்பர் பதினாலாம் தேதி உலக சர்க்கரை நோய் தினம் கொண்டாடப்படுகிறது உலகமாக. ஸோ அதை பற்றி நம்ம அஹ், நோயாளிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் நிகழ்ச்சி வழியாக நான் சொல்ல விரும்புகிறேன். முதல்ல வேர்ல்டு டயபிட்டிஸ் டே, அதாவது உலக சர்க்கரை நோய் தினம் நவம்பர் பதினாலாம் தேதி ஏன் கொண்டாடப்படுகிறது அப்படின்னாக்கா, அதுக்கும் இன்சுலினுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. ஸோ இன்சுலின்னா நான் நிறைய பேர் ஓடுறோம். பட் இன்சுலின் பண்ண வேலை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரம். ஸோ உலகத்தில் சில மருந்துகள் வந்து உயிர் காக்கும் மருந்துகள்னு சொல்லுவாங்க. அதில் இன்சுலின், ஆஸ்பிரின் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமானது. ஸோ இந்த ம- மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி சர்க்கரை நோய் வந்துச்சுனாக்கா நிறைய பேர் வந்து மரணம் தான், வேறு வழியே இல்லை. ஸோ இந்த இன்சுலின் மருந்தை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட், இப்போ இன்னும் அதுவும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு. இது வந்து கண்டுபிடிச்ச விஞ்ஞானி பேண்டிங் அண்ட் பெஸ்ட்னு ரெண்டு பேர். அதில் பெஸ்ட்டுங்கிற ஒரு ஒரு ஸ்டூடெண்ட், அவரோட பிறந்த நாள் தான் நவம்பர் பதினாலு. ஸோ அவரை வந்து கண்டுபிடிச்சதுக்கு மரியாதை செய்யும் நிமித்தமாக நாம் வந்து வேர்ல்டு டயபிட்டிஸ் டே நவம்பர் பதினாலாம் தேதி உலகம் முழுவதும் கொண்டாடுறோம். நன்றி.
சோனா வானொலி, இது சமுதாய வானொலி.